இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நரிப்பயிரின் முக்கியத்துவம் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு குறித்து மதுரை மாவட்டம் சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய ஜவுளி அறிவியல் மற்றும் வடிவமைப்பு துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் இ. தமிழ்ச்செல்வி அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்னென்னா, நரிப்பயறு முக்கியத்துவம் மற்றும் அதன் மதிப்பு கூட்டுதல். நரிப்பயறு பொதுவாக ரொம்ப எல்லாருக்கும் அறியப்படாத மற்றும் அதிகம் பயன்படுத்தாத ஒரு பயிறு வகையை சேர்ந்ததாகும். இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டு தட்டைப்பயிறு வந்து பார்த்திங்கனாக்கா அதனுடைய அளவு மிகச்சிறியதாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அளிக்கும். இதை ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மாத்பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அறிவியலில் வந்து பார்த்திங்கனாக்கா அறிவியல் மொழியில் வந்து விக்னா அக்கோனிட்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா மக்களால் அதிகம் அறியப்படாத ஒரு பயிர் வகை, ஆனால் மிகவும் சத்துள்ள ஒரு பயிர் வகை அப்படின்னு கருதப்படுது. ஸோ இது நம்மளுடைய கல்லூரியில் வந்து இந்த நரிப்பயிரை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்தோம். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் சத்துக்கள் அதிகமாக கண்டறியப்பட்டது. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா புரதச்சத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா 20% அதிகமாக இருக்குது. இது மற்ற பயிர் வகைகளோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. மற்றும் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நார்ச்சத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா 5.6%, கிட்டத்தட்ட 6% வந்து நார்ச்சத்து இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சத்து வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது 1% ரொம்ப கம்மியாக வந்து எண்ணெய் சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய மினரல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா 3% அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா புரதச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு மிகவும் ஏற்ற ஒரு உணவாக நம்ம கொடுக்கலாம். அதாவது சத்து மாவு மாதிரி வந்து நம்ம கொடுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த புரதச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு வந்து இதை ரொம்ப நம்ம வந்து பரிந்துரை செய்யலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்ச்சத்து பொதுவாக வந்து அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சீக்கிரம் வந்து செரிமானம் அடையாத ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து அதில் இருக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் நம்மளுக்கு பசிக்காது. அதனால சர்க்கரையினுடைய அளவு வந்து ரொம்ப அதிகமாகாது அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலும் இந்த பைல் சால்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கொழுப்பை கரைக்கக்கூடிய இல்லை செரிமானப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த பைல் சால்ட்ஸ், பைல் உப்புக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து பிணைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த நார்ச்சத்துக்கு இருக்கிறதுனால அதனுடைய என்ன சொல்கிறதுனா சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த பைல் சால்ட்ஸ் வந்து பிணைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கொழுப்பை வந்து அதிகமாக ரத்தத்தில் கலக்க விடாமல் நம்மளுக்கு தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது வந்து வயிற்றில் வந்து செரிமானம் ஆகாமல் நேராக வந்து குடலுக்கு போகிறதுனால அங்கே இருக்கிற நன்மை பயக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம் அல்லது நுண்ணுயிர்கள்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஃபிடோ பாக்டீரியம், லாக்டோபேசில்லஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நார்ச்சத்தை வந்து சீக்கிரம் வந்து அந்த உடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதனால் அந்த உடைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த acetic acid, propionic acid and butyric acid அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அல்லது நுண்ணுயிர்களுக்கு வந்து ஊட்டமாகவும் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த கேன்சர் அல்லது புற்றுநோய் அப்படிங்கிற புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த நார்ச்சத்துக்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி இத்தனை பயன் அளிக்கக்கூடிய இந்த நார்ச்சத்து வந்து இந்த நரிப்பயிரில் வந்து அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 6% இருக்குது. ஸோ இப்போ ஒரு நாளைக்கு நம்ம அதாவது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30லேருந்து 40% வரைக்கும் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 6% இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராமோ இல்லை 150 கிராமோ நம்ம வந்து ஒரு கூழாவோ இல்லை வந்து சுண்டல் மாதிரியோ கூட வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த நார்ச்சத்து கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த இவ்வளோ நன்மை பயக்கக்கூடிய ஒரு பயறு வகையை வந்து மக்கள் வந்து தெரியாமல் அறியாமல் விட்டுறதுனால வந்து இந்த ஆராய்ச்சி வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதிப்பு கூட்டின பொருளாக வந்து என்ன செய்யலாம், ஏன்னா நம்மளுக்கு வந்து அசச் பயராக மட்டும் இருந்தால் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதை வந்து மற்ற பயறு வகைகள் மாதிரி உபயோகப்படுத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணதில் மதிப்பு கூட்டின பொருளாக வந்து நாங்கள் நிறைய செய்ய ஆரம்பித்தோம். அதில் சத்து மாவு மிக்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாத்பீன் அந்த வறுத்த கடலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து அந்த மிக்சர் அந்த மாதிரி இதில் கூட ஆட் பண்ணலாம். அது தவிர வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ரெகுலராக சுண்டல் மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா மசியல் மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய உணவுப் பொருட்கள் தயாரித்து அதனுடைய தரம் வந்து சரிபார்க்கப்பட்டது. இங்கே இருக்கிற ஆராய்ச்சியாளர்களிடம் கொடுத்து அது வந்து சுவை, மணம், திடம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சரிபார்த்தோம். ஸோ இதில் எல்லா பண்புகளுமே வந்து எல்லோராலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எல்லா நம்ம இந்த நரிப்பயிரை வந்து நம்மளுடைய தினசரி உணவுகளில் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆராய்ச்சி மூலமாக நம்மளுக்கு தெரிய வந்தது. இது மட்டும் கிடையாது, இதில் முக்கியமான விஷயம் இந்த நரிப்பயிறு சத்து மாவு மிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து கெடாமல் வந்து பாதுகாத்து வைக்க முடியும். பாக்கெட்டுகளில் அடைச்சி வந்து பாதுகாத்து வைக்க முடியும். ஸோ அப்படி வைக்கும்போது நமக்கு தேவையான அளவுக்கு எப்போ வந்து நமக்கு தேவையோ அப்போ வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது சிறியவங்கள் முதல் பெரியவங்க வரை யார் வேணாலும் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. சிறியவர்கள் குழந்தைகள் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்து மாவு உருண்டை மாதிரியோ இல்லை வந்து ஒரு புட்டு மாதிரியோ செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சத்து மாவு உருண்டை செய்கிறதுக்கு இதில் அந்த சத்து மாவு மிக்ஸில் வந்து பொரிக்கடலை மற்றும் கம்பு வந்து முக்கியமாக இதில் சேர்த்துருக்கோம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு சத்து கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. மேலும் இது உருண்டையாக நெய் சேர்த்து கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இதை நாங்கள் ஆராய்ச்சியிலையும் கூட பார்த்தோம். இது மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இது வந்து ஒரு புட்டு மாதிரியோ இல்லை வந்து ஒரு கூழ் மாதிரியோ கஞ்சி மாதிரியோ கூட ரெகுலராக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 100-150 வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவையான புரதமும் கிடைக்கும், அதுக்கு போக வந்து நார்ச்சத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. பொதுவாக இந்த நரிப்பயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் நம்மளுடைய வந்து ரொம்ப அந்த ட்ரையஸ்ட் மாநிலம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அங்கே வந்து ரொம்ப அதிகமாக பயிர் செய்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே தான் அதிகமாகவும் விளையுது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா இது வந்து ரொம்ப தண்ணி இல்லை அப்படின்னா கூட வந்து உங்களுக்கு வந்து இந்த பயிரை விளைவிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியுது. மேலும் அந்த நம்மளுடைய நாட்டுடைய 12வது திட்ட அறிக்கை புள்ளி விவரப்படி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.77 லட்சம் டன் வந்து உற்பத்தி செய்கிறாங்க அப்படிங்கிறது இந்த புள்ளி விவரப்படி நமக்கு தெரியுது. ஸோ இத்தனை சத்துள்ள மற்றும் நமக்கு ஈஸியாக வந்து செய்து உணவுப் பொருளாக செய்து சாப்பிடக்கூடிய அந்த நரிப்பயிரை வந்து நம்மளுடைய தினசரி உணவில் சேர்த்துக்கணும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் இ. தமிழ்ச்செல்வி அவர்களை 09442920853 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு.